பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 11. மிளகாய் சுற்றி போடு. மிளகாயை முதன் முதல்ல சுவைக்கு தூண்டியது எதுன்றது இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிராகவே இருக்கு. நம்ம வீட்டில இருந்து வெளியே போனாலே மனுஷங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. இப்படி சொன்னவர் ஆங்கில இலக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்த ஷேக்ஸ்பியர். இவரோட ஐந்தாம் ஹென்றி நாடகத்துல இந்த யதார்த்த வாசகம் இடம்பெறுது. வழிகாட்டியும் நண்பர்களும் இல்லாத அந்நிய மனிதர்களுக்கு பயணம் ரொம்ப கடுமையானதா இருக்கும்னு 12ஆம் இரவு நாடகத்திலையும், வீட்டுக்குள்ள முடங்கி சோம்பல்ல என்னுடைய இளமை தேயறதை விட உன்னோடு உலகின் அதிசயங்களை காண நான் விரும்புறேன்னு வெரோனாவோட 2 கண்ணிய மனிதர்கள் நாடகத்துல ஷேக்ஸ்பியர் கூறியிருக்காரு. பயணம் செய்யறவங்க திருப்தியோடு இருக்கணும். உள்ளூர்ல இருக்க முட்டாள்கள் கண்டிச்சாலும் அவங்க உண்மையே பேசணும்னு பயணிகளுக்கு அவரோட அறிவுரைகள். வட சீனத்துல எல்லா பன்றிகளுமே கருப்பா இருக்கும். அந்த ஊர்ல இருந்த மக்கள்லாம் அங்கிருந்து எங்கேயுமே போனதில்லை. இதனால அவங்க உலகத்துல இருக்கிற எல்லா பன்னிகளுமே கருப்பா தான் இருக்கும்னு அவங்க நினைச்சாங்க. ஒரு முறை ஒரு வீட்டுல வெள்ளை பன்னிக்குட்டி ஒன்று பறந்துச்சு. உடனே அந்த வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் அழைச்சு என் வீட்டு பன்னி வெள்ளைக்குட்டி போட்டிருக்குதுன்னு சொன்னாரு. விரைவில் அந்த நகரத்துல இருந்த எல்லாருக்குமே வெள்ளைக்குட்டி விஷயம் தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த ஊர்ல மதிக்கத்தக்க ஒரு வயோதிகர் ஒருவர் இருந்தார். நான் எத்தனையோ ஆண்டுகளை பார்த்துட்டேன், இப்பதான் முதல் முறையா ஒரு வெள்ளை பன்றியை பார்க்குறேன். இது கடவுளோட வரப்பிரசாதம், நமக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தரும். நாட்டோட தலைநகருக்கு போயிட்டு அரசருக்கு இதை நம்ம அன்பளிப்பா கொடுப்போம்னு சொன்னார். சில நாட்களா எல்லாரும் தார தப்பட்டையோடு தலைநகருக்கு போனாங்க. இவங்க தெற்கு சீனத்திற்கு வந்தப்போ அங்கிருந்த எல்லா பன்றிகளுமே வெள்ளையா இருப்பதை பார்த்தாங்க. அப்போதான் அவரோட அதிர்ஷ்டக்கார குட்டி சாதாரணமானதுன்றது புரிஞ்சுது. உலகம் ரொம்ப பெருசு, இதுல எண்ணற்ற விஷயங்கள் நமக்கு தெரியாமலேயே இருக்குது. வெளியே பயணம் செய்யும் பொழுதுதான் இதை நம்ம முழுசா உணர முடியும். கப்பல்களை பொதுவா பெண்பாலில் அழைப்பது தான் வழக்கம். மாலுமிகளுக்கும் கப்பலுக்கும் ஆபத்தான கடல்ல ஒரு பிணைப்பு இயல்பாவே ஏற்பட்டுடும். கப்பலை தாயை போல பாதுகாக்கும் பொருளா பார்க்க ஆரம்பிச்சு விடுறாங்க. பிரான்ஸ் நாட்டில் மட்டும்தான் கப்பல்கள் ஆண் பாலா கருதப்படுது. இந்தியாவில் இருக்கிற நதிகள் எல்லாமே பிரம்மபுத்திராவை தவிர பெண் பெயர்லேயே அழைக்கப்படுறதை நம்ம பார்க்கலாம். கடல்ல பயணம் செய்யறவங்களுக்கு புரியாத சூழல்ல பலவிதமான ஒரு சென்டிமெண்ட்ஸ் உண்டு. ஒரே முதலாளிகிட்ட இருக்கும் பொழுது கப்பலோட பேரை மாற்றினா ராசி இல்லைன்னிட்டும், கப்பலை முதல் முறை உடைக்கும் பொழுது உடைக்கிற பாட்டில் சரியா உடையலைன்னா கெட்ட சகுனம்னு அவங்க நம்புறாங்க. பயணம் என்ற சொல்லே ஆங்கிலத்துல டிராவல்னு அழைக்கப்படுறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதற்கு பின் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கு. அது என்னன்னா, லத்தீன் அதன் வேர் சொல். சித்திரவதை செய்யறதுக்கு பயன்படுத்தப்படும் பற்சக்கரத்தை இது குறிக்கும். மதிய காலத்துல ஐரோப்பாவில் பயணம் செய்வதில் இருக்கும் சிரமங்களை குறிப்பதற்காக அது அவ்வாறு குறியிடப்பட்டது. டூர் அப்படின்ற சொல் பிரெஞ்சுல இருந்து வந்தது. இதற்கு திருப்பம், சுற்று என்று பொருள்.
வெக்கேஷன் என்ற ஆங்கில சொல் லத்தீன்லேருந்து வந்தது. இதற்கு சுதந்திரம் என்று பொருள். லக்கேஜ் என்ற சொல்ல முதல் முதல்ல பயன்படுத்தியவர் ஷேக்ஸ்பியர் தான். அதை போலவே ஜெட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் இவரால் தான் உபயோகப்படுத்தப்பட்டது. ஓட்டல் என்ற ஆங்கில சொல் ஹோஸ்டேஜ் என்ற பிணை கைதியை குறிக்க முதல்ல புழக்கத்திற்கு வந்தது. பிறகு இது விருந்தினர்களை குறிப்பதற்காக மாறியது. இப்படி சொற்களுக்கெல்லாம் வரலாறு இருக்கு. ஒரு பயணத்தின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு பரவிய முக்கிய பொருள் மிளகா. இன்னைக்கு பொருள் காட்சிக்கு போனால் சடசடையாக தொங்குற குடமிளகாயை பார்த்து நம்ம பஜ்ஜி சாப்பிடலான்னு ஆசைப்படுவோம். இப்படி நாம் சுவைத்து மகிழ்கிற மிளகாய்க்கும் நமக்கும் 500 ஆண்டுகள் முன்பு வரை எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா மிளகாய் இல்லாத ஒரு நாளை கூட இன்னைக்கு நம்மளால கற்பனை செய்து பார்க்க முடியாது. அது புழக்கத்திற்கு வர வர நம்ம மிளகு தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் காரத்துக்கு. இந்தியாவை கண்டுபிடிக்க வேணும்னு ஐரோப்பியர்கள் ஆசைப்பட்டதே நமது நறுமண பொருட்களுக்காகத்தான். இன்னைக்கு மிளகாயில 400க்கும் மேற்பட்ட ரகங்கள்லாம் இருக்கு. உலகத்திலேயே காரமானது அசாம்ல விளையிற நாகஜோலோக்கியான்ற ஒரு வகை மிளகாய் தான். இதுல 8,55,000 ஸ்கோவில் யூனிட் கேப்சைசின் இருக்கு. முதல் முதல்ல ஐரோப்பியர்களுக்கு மிளகாய் அறிமுகமானது கொலம்பஸோட பயணத்தின் பொழுதுதான். இவர் அமெரிக்காவுக்கு போனப்ப ஆஸ்டெக் மக்கள் பலவிதமான மிளகாய் ரகங்களை பயிரிடுறதை பார்த்தாரு. அவங்க காரத்தோட தன்மையை பொறுத்து மிளகாய்களை வகைப்படுத்தியதை தெரிஞ்சுது. அவங்க மிளகாயை பல விதத்திலும் பயன்படுத்தினாங்க. தவறு செய்த தன்னோட 11 வயது மகனை காய்ந்த மிளகாய்களை எரித்து அதன் புகையை சுவாசிக்குமாறு வற்புறுத்திய ஒரு தந்தையோட படத்தை அவங்க சித்திரமா வச்சிருந்தாங்க. ஒரு 50 ஆண்டு காலத்துக்குள்ளேயே உலகம் முழுவதும் வேகமாக பரவிய பெருமை மிளகாய்க்கு இருந்தது. இத்தனைக்கும் குதிரை மூலமாகவும் காற்று உந்தி மூலமாகவுமே போக்குவரத்து நிகழ்ந்த காலம் அது. ஆனால் சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே அமெரிக்க கண்டத்தில் அது உணவின் ஒரு பகுதியாக இருந்திருக்கு. 6000 ஆண்டுகளுக்கு முன்பே மிளகாய் பயிரிடப்பட்டதற்கான தொல்பொருள் சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு. மிளகாயை எது முதல்ல மனிதர்களை சுவைக்க தூண்டியதுன்றது இன்னைக்கு வரைக்கும் புரியல. அநேகமாக மருத்துவ குணங்களுக்காக தான் அதை மனிதன் முதல்ல கடிச்சிருக்கணும். அளவான மிளகாய் பல வியாதிகளுக்கு மருந்தாலா இருக்கு. இன்று விஞ்ஞானிகள் இதை அறுதிட்டு கூறுறாங்க. கேன்சரை கூட அது தடுக்கும் ஆற்றலை கொண்டிருக்கு. கொலம்பஸ் இவற்றின் காரம் மிளகின் காரத்தை போலவே இருக்கிறத பார்த்துட்டு இதை சில்லி பெப்பர்னு சொன்னார். சான்சான்ற கொலம்பஸோட மருத்துவர் ரெண்டாவது பயணத்தின் பொழுது முதல்ல அவற்றை ஸ்பெயினுக்கு கொண்டு வந்தார். 1540ஆம் ஆண்டு போர்ச்சுகீசியர்கள் இந்தோனேஷியாவோடு வர்த்தகம் செய்து வந்தாங்க. அப்போ மிளகாய் சீனத்திற்கு வந்தது. இந்தியாவிற்கு போர்ச்சுகீசியர்கள் வரும்பொழுது நிறைய ஆப்பிரிக்க துறைமுகங்களோட கப்பல்ல நிறுத்த வேண்டியிருந்தது. ஆப்பிரிக்கர்களுக்கு ஏற்கனவே காரச்சுவை விருப்பமானதா இருந்தது. எனவே இவங்க உணவுல மிளகாய் ஒட்டிக்கிச்சு. அங்கிருந்து அது மொசாம்பிக் வர உல்லாசமா பயணம் செஞ்சுது. இந்தியர்களும் அரேபியர்களும் ஐரோப்பியர்கள் ஆசியாவுக்கு வருவதற்கு முன்னமே சீனர்களோடு வர்த்தகம் செய்து வந்துள்ளனர். பட்டுப்பாதை வழியா மிளகாய் சீனத்திலிருந்து பரவுச்சு. ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் மிளகாயை உபயோகப்படுத்திய அளவுக்கு ஐரோப்பிய அதை பயன்படுத்த ஆர்வம் காட்டல. இன்னைக்கும் கிழக்கு ஐரோப்பாவில் மிளகாய் வர்த்தகத்தின் மூலம் பரவியதற்கான சான்றுகள்லாம் இல்லை.
முஸ்லிம் வியாபாரிகள் இந்தியாவிலிருந்து அதை அங்கே கொண்டு வந்திருக்கணும், அல்லது துருக்கியர்கள் ஆசியாவிலிருந்து கொண்டு வந்து பிறகு ஹங்கேரிக்கு அதை எடுத்து போயிருக்கணும். பின்னர் அங்கிருந்து ஜெர்மனிக்கு அதெல்லாம் போயிருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. ஜப்பானில் கூட மிளகாய் போர்த்துகீசியர்கள் மூலம் பரவியதா அல்லது ஜப்பானியர்களே ஏற்கனவே மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு சென்று அவற்றை கொண்டு வந்தார்களா என்று தெரியவில்லை. ஸ்பெயின் நாட்டிலிருந்து மிளகாய் கிபி 1526 இத்தாலிக்கு போச்சு. ஆனால் மிளகாயோட பூர்வீகம் இந்தியா தான் ஐரோப்பியர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. 1600 பிரிட்டிஷ்காரர்களும் டச்சுக்காரர்களும் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகீசிய கடல்ல எதேச்சதிகாரத்தை தகர்த்தாங்க. அப்போ கூட மிளகாய்க்குன்னு கிராக்கி இருக்கல. ஆப்பிரிக்க உணவின் ஒரு பகுதியாக அது ஆனபொழுதுதான் ஐரோப்பாவில் மிளகாய்க்கு மவுசு கூடியது. ஏன்னா அடிமைகளாக கொண்டு வரப்பட்ட ஆப்பிரிக்கர்களுக்கு உணவு தயாரிக்க மிளகாய் தேவைப்பட்டுச்சு. இதனால வட அமெரிக்காவிலும் 17ஆம் நூற்றாண்டுல மிளகாயை பயிரிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இதற்கு பிறகு அது பிலிப்பைன்ஸ்க்கு பரவுச்சு. பூர்வீகமாக இல்லைனாலும் இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக மிளகாயை உற்பத்தி செய்கிற நாடு இந்தியா தான். 25% இந்தியா தான் பயிரிடுது. பூட்டானில் மிளகாய் விசேஷமான ஒரு பொருள். மிளகாய் பழத்தை பதப்படுத்தி பாட்டிலில் அடைச்சி உணவுக்கு தொட்டுக்கிறாங்க அவங்க. இந்தியாவில் மிளகாயோட காரம் அதற்கு விசேஷத்தன்மை இருப்பதா கருத தூண்டியது. இன்றைக்கும் பல வீடுகளில் கெட்ட சக்திகளை விரட்ட வாசலில் மிளகாயை கட்டி வச்சிருக்கிறவாங்க. கண்பட்டு விடாமல் இருக்க மிளகாய், கருவேப்பிலை, சாம்பல் போன்றவற்றை சுட்டி போடுறது இன்றைக்கும் கிராமங்களில் வழக்கம். ஆஸ்டெக் இன பெண்கள் மிளகாய் தூளையும் தங்கள் சிறுநீரையும் கலந்து பசை மாதிரி செய்து தடவினால் தோல் அழகாகணும்னு நம்பினாங்க. இன்கா இன மக்கள் மிளகாயை புனித பொருளாக கருதி வழிபட்டாங்க. தென்மேற்கு அமெரிக்க இந்தியர்கள்கிட்ட கர்ண பரம்பரை கதை ஒன்று இருந்துச்சு. மிளகாயை பயன்படுத்துகிற சமையல் குறிப்பு 17ஆம் நூற்றாண்டில் அழகான ஸ்பெயின் நாட்டு பெண் துறவி அக்ரடா மேரின்றவரால் தான் முதல் முறையாக எழுதப்பட்டது. இந்த பெண்ணை நீலத்துறவி என்று இவங்க அழைச்சாங்க. இறை சக்திக்கு உட்பட்டு பல நாட்கள் உயிரற்ற உடலை போல இவங்க இருப்பாங்க. அதிலிருந்து மீண்டதும் அந்நிய நாடுகளுக்கெல்லாம் சென்று அவருடைய ஆவி சமய பிரச்சாரம் செய்ததா இவங்க கூறுவாங்க. அந்த துறவி தான் மான்கறி, வெங்காயம், தக்காளி, மிளகாய் ஆகியவற்றை கலந்த உணவு முறை எழுதி வச்சதா இவங்க நம்புறாங்க. சுஃபியில் முல்லா கதை ஒன்று இருந்துச்சு. கடை தெருவில் சிவப்பா விட்டுற பழத்தை வாங்கி வந்து முல்லா சாப்பிட ஆரம்பிச்சாரு. பாதி தான் சாப்பிட்ருப்பாரு. அதன் காரம் தாங்காம கண்கள் சிவந்து தலை சுழல உதடு எரிய நாக்கு துவள கார கஷ்டப்பட்டார். அந்த வழியே வந்தவங்களாம் முல்லாவை கேட்டாங்க, என்ன முல்லா மிளகா போய் சாப்பிட்றியே? அதற்கு முல்லா சொன்னார், நான் விலை கொடுத்து வாங்கி வந்துட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாவது மீதியும் சாப்பிட்டு தான் தீரணும். இன்னைக்கு பலர் படுற கஷ்டங்களை பார்க்குறப்போ முல்லா நினைவுக்கு வருகிறார். மிளகாயை தவறி கடிச்சவங்க காரம் பொறுக்க மாட்டாமல் தண்ணீர் குடிப்பது வழக்கம். ஆனால் அது ஒரு ஒதுக்குப்புறமாய் ஒரு கழித்த காரத்தை நாக்கு முழுவதும் பரப்பி திக்குமுக்காட வைத்துவிடும். ஃபாலோ மோரோ குடித்தால் உடனடியாக காரம் அடங்கும். அதுதான் மோர் மிளகாயின் தத்துவம். நம் முன்னோர்களும் உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான்னுட்டு சொன்னாங்களே தவிர மிளகாய் கடித்தவன் தண்ணீர் குடிப்பான்னுட்டு அதனால கூறவில்லை. இதுதான் மிளகாயோட கதை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.